திரையுலகில் முன்னணி நடிகையாக இருக்கிற நடிகைகள் லைம்லைட்டில் இருக்கிறப்பவே திடீர்னு திருமணம் செஞ்சுக்கிட்டு திரையுலகை விட்டு விலகிடுறாங்க. குறிப்பாக சிலர் மட்டும்தான் திருமணமாகி குழந்தை பெற்றுக்கிட்ட அப்புறம் மீண்டும் கம்பேக் கொடுக்குறாங்க. அப்படி மீண்டும் கம்பேக் கொடுத்து அசத்திட்டு வர்ற நடிகைகள் பற்றியும் திருமணத்துக்கு பிறகு நடிப்புக்கு முழுக்கு போட்ட நடிகைகள் பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நடிகை shalini. குழந்தை நட்சத்திரமாக திரையுலகில் நுழைஞ்சு பிறகு கதாநாயகியாக மாறினவங்க தான் shalini. தமிழ் மற்றும் மலையாள மொழிகளில் நடிச்சிட்டு வந்த இவங்க ajith குமாரோட அமர்க்களம் படத்தில் இணைஞ்சு நடித்தப்போ ரெண்டு பேரும் காதலிக்க தொடங்கினாங்க. இந்த காதல் திருமணத்திலையும் முடிஞ்சுது. திருமணத்துக்கு அப்புறமா திரையுலகிலிருந்து முழுமையாக விலகிய shalini இப்போ பொறுப்புள்ள அம்மாவா தன்னுடைய குழந்தைகளை கவனிச்சுட்டு வராங்க. அடுத்ததான் நடிகை nazriya. பிரபல மலையாள நடிகர் பகத் பாசில திருமணம் செஞ்சுக்கிட்டப்போ தென்னிந்திய மொழி படங்கள்ல முன்னணி நடிகையாக இருந்தவங்க. திருமணத்துக்கு அப்புறமா திரையுலகை விட்டு முழுமையாக விலகிய இவங்க மீண்டும் தன்னுடைய கணவருக்கு ஜோடியாவே மலையாள படம் ஒன்றில் நடிக்க கம்பேக் கொடுத்தாங்க. மேலும் ஒரு சில படங்களில் கமிட் ஆகி பிஸியாகவும் நடிச்சிட்டு வராங்க. அடுத்ததாக நடிகை bhoomika சாவ்லா. தமிழ் சினிமாவில் விஜய் போன்ற முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக ஹிட் படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. பாலிவுட் படங்கள்லையும் பிரபலமான இவங்க பட வாய்ப்பு குறைய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா தன்னோட நீண்ட கால காதலரான பாரத் தாக்கூரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா திரையுலக விட்டு விலகிய இவங்க இப்போ அக்கா அண்ணி போன்ற குணச்சித்திர கதாபாத்திரங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. அடுத்ததான் நடிகை ஜெனிலியா. துரு துரு நடிகைன்னு பெயரெடுத்த இவங்க சில பாலிவுட் படங்களையும் நடிச்சிருக்காங்க. பாலிவுட் நடிகர் ரித்தீஷ் தேஷ்முக்கை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா கடந்த வருஷம் தன்னோட கணவர் படத்துல மட்டும்தான் ஒரே ஒரு பாடலுக்கு ஆட்டம் போட்டாங்க. பல வருடங்களுக்கு பிறகு இப்போ கன்னட படத்துல நடிச்சிட்டு வராங்க. அடுத்ததா jyothika. தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமா இருந்தவங்க. சூர்யாவோட தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்சு ரெண்டு பேருக்கு இடையே ஏற்பட்ட காதல் காரணமாக ரெண்டு பேரும் திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா முழுமையா திரையுலக விட்டு விலகிய jyothika சுமார் 13 வருஷத்துக்கு அப்புறமா கடந்த 2015 வருஷம் 36 வயதிலே என்ற படத்தின் மூலமா நடிக்க வந்தாங்க. அடுத்ததா நடிகை asin. கோலிவுட், பாலிவுட், மாலிவுட்னு தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நடிகர்களோட ரவுண்டு கட்டி நடிச்சாங்க. குறிப்பா இவங்க நடிப்பில் வெளியான கஜினி, சிவகாசி, தசாவதாரம் படங்கள் தமிழில் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சுது. இதுக்கிடையில தான் இவங்க மைக்ரோமேக்ஸ் நிறுவனத்தோட இணை நிறுவனர் ராகுல் சர்மாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு நடிப்பை விட்டே விலகி குடும்பம் குட்டின்னு செட்டில் ஆயிட்டாங்க. அடுத்ததாக நடிகை rambha. தமிழ் சினிமாவில் பல முன்னணி நடிகர்களோட நடித்த இவங்க தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியிருந்தாங்க. இருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறமா சுமார் 15 வருஷமா திரைத்துறையிலிருந்து விலகியே இருந்தாங்க. இப்போ vijaytv ஒளிபரப்பாகிட்டு வர ஜோடி are you ready என்னும் நடன நிகழ்ச்சியில நடுவராக கலந்துக்கிட்டு கம்பேக் கொடுத்துருக்காங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.